இந்த உலகத்தில் எங்கேயுமே இப்படி ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. பொதுவாக தண்ணி எப்பயுமே மேடான பகுதியிலிருந்து தான் பள்ளத்தை நோக்கி வரும். அறிவியல் ரீதியாக புவியீர்ப்பு விசை காரணமாக அப்படி வருது. ஆனால் இங்கே அறிவியலுக்கு எகென்ஸ்டாக புவியீர்ப்பு சக்தியை மீறி நேர் எதிராக தண்ணி கீழே இருந்து மேல் நோக்கி, அதுவும் ஒரு சின்ன வாய்க்காலில் போனால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குன்னு தோணுதுல்ல? அப்படி தான் எனக்கும் தோணுச்சுன்னு யூடியூப்பில் போயிட்டு ரிவர்ஸ் வாட்டர் இன் சத்தீஸ்கர் அப்படின்னு சர்ச் பண்ணால் 1008 வீடியோஸ் வருது. ஆனால் ஒன்று கூட தமிழில் இல்லை, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி இங்கிலீஷ் பீஸ் எல்லாம் வச்சு என்னால் முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். முதல் முறையாக தமிழில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது சத்தீஸ்கர் மாநிலம் அம்பிகாபூர் பக்கத்தில் மைன்பட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த அதிசய நிகழ்வு நடக்குது. இப்படி ஒரு சம்பவம் இங்கே நடக்கும்போது அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அப்படி இங்கே ஆராய்ச்சி ரொம்ப நாளாக பண்ணி ஒன்றுமே புரியாமல் எதுவுமே சொல்லாமல் போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மட்டும் ஆன்டி கிராவிட்டி ஃபோர்ஸ் இருக்குது, அதனால தான் தண்ணி கீழேருந்து மேலே போகுது அப்படின்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் இந்த அதிசய நிகழ்வை அங்கே இருக்கிற மக்கள் பார்த்து ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. தண்ணி மட்டும் இல்லை, அந்த பகுதியில் நீங்கள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஒரு யூடியூபர் வந்து இதை பற்றி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்லாம் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பாலை வந்து தண்ணிக்குள்ளே வச்சு பார்க்குறாரு. அண்ட் ஏர் பலூன் எடுத்துன்னு வந்து பள்ளத்தில் வச்சு பார்க்குறாரு. பட் அது எல்லாமே மேட்டை நோக்கி தான் போகுது. பைக்கு சாவியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சாதாரணமாக நின்னோம் அப்படின்னா அது பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். ஸோ அந்த மாதிரி வச்சோன்னா இங்கே மேட்டை நோக்கி நகர்றதை நம்ம பார்க்க முடியுது. காரும் அந்த மாதிரி ஹேண்ட் பிரேக்லாம் இல்லாமல் ரிலீஸ் பண்ணி நிப்பாட்டியிருந்தோம் அப்படின்னா டிரைவர்ஸ்லாம் இல்லாமல் அது மேட்டை நோக்கி நகர்ந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ டோட்டலாகவே இங்கே எல்லாமே வந்து ஒரு குழப்பமாக ஒரு தலைக்கீழாக நடக்கிற மாதிரி இந்த இடம் இருக்குது. இது வந்து ஒரு குட்டி காஷ்மீர் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஆனால் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தெரியல, ஏன் காஷ்மீர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக தண்ணி கீழேருந்து மேலே வர அந்த தண்ணி கிட்டத்தட்ட 185 மீட்டர் கடந்து திரும்பவும் வந்து அந்த தண்ணி கீழே போயிடுது. இது எத்தனை மீட்டர் கடந்து வருது அப்படின்றதுக்கு ஒரு மைல் கல்லும் வச்சுருக்காங்க. அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா 185 மீட்டர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே போர்டும் வச்சுருக்காங்க. இந்த இடத்த வந்து உல்டா பானி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தலைக்கீழ் தண்ணீர் அப்படின்றது அர்த்தம் ஹிந்தியில். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசய நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடத்த பார்த்துருக்கீங்களா?